எங்க இருந்து வர்றீங்க நீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து வரோம்.
சேலத்துல எப்ப கிளம்புனீங்க நீங்க? சேலத்துல நைட் 6 மணிக்கு கிளம்புனீங்களா?
நைட்டு 6 மணிக்கு. ஆ, 1 மணிக்கு வந்தோங்க.
எத்தனை மணிக்கு நீங்க வந்தீங்க மதுரைக்கு? ஆவணியாபுரத்துக்கு வந்துட்டீங்க.
ஆ, 1 மணிக்கு.
பாஸ் கிடைச்சிருச்சா?
ஆ, பாஸ் கிடச்சிருச்சு.
சரி சரி. எத்தனாவது மாடா இருக்கீங்க?
இதா 48.
48வது.
ஆ.
வெற்றி பெற்றுச்சா?
ஆ, அதை வெட்டி.
வாடிவாசல்ல குடி பெற்றுச்சா?
ஆ, வெட்டி பெற்றுச்சு.
புடிப்படலையா?
பிடிப்படல.
குடிப்படல.
ஆ.
என்ன பரிசு வாங்க?
ஆ, ஒரு பித்தளை குண்டா, ஒரு ஃபேனு.
மாட்டுடைய பேர் என்ன பேர்?
பேட்டைக்காளி.
அங்கிருந்து சேலத்துல இருந்து இவ்வளவு தூரம் வர்றீங்களே, உங்களுக்கு எதுவும் கஷ்டமா தெரியலையா?
அதெல்லாம் கஷ்டமாக தெரியல. மாடுனால எங்கள் பசங்கெல்லாம் உசுரை கொடுப்பாங்க. அதனால பெரிய கஷ்டமாக இல்லை. எல்லாம் கலந்து போட்டு விற்க ஒரு அண்ணன் இருக்கிறாரு. அவர் எல்லாமே எல்லாத்துக்கும் செஞ்சு செஞ்சு தருவார்.
மாடா தனிப்பட்ட எத்தனை மாடு வச்சிருக்காங்க அவங்க?
தனிப்பட்ட நபரோட மாடு. அவங்க ஒரு 5-6 மாடு வச்சுக்கிறாங்க.
எல்லா ஊருக்கும் போவீங்களா?
ஆ, எல்லா ஊருக்கும்.
இது வருஷம் வருஷம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இங்க வந்தீங்களே, இங்க ஆவணியாபுரத்துல உங்களுக்கு எது குடிக்க குடிநீர், சாப்பாடு, உணவு இந்த மாதிரி எதுவும் வழங்கப்பட்டாங்களா உங்களுக்கு?
ஆ, தண்ணி மட்டும் வழங்கப்பட்டது. சாப்பாடு கொடுக்கல.
கொடுக்கல கொடுக்கல.
ஆ.
இப்போ அங்கிருந்து வந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு ரொம்ப களைப்பா இருக்கும். எத்தனை மணி நேரம் நின்றுருந்தீங்க வரிசையில?
வரிசையில் நாங்கள் ஒரு விடிய காலத்து 2 மணிலேருந்து நின்றுட்டு இருந்தோம்.
விடிய காலம் 2 மணி இப்போ வரைக்கும் நின்றுருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ தூக்கம் இல்லை உங்களுக்கு?
தூக்கம்லாம் எங்களை அப்போல்லாம் பெருசாலாம் தெரியல. மாடு அவுத்தா போதும், மாடு ஜெயிச்சா போதும், நம்மளுக்கு பெருமை.
மாடை விட்டா போதும், மாடு பெருமை.
ஆ.
எல்லா ஊர்லேயும் போய் மாடை அவுத்துட்டோம். அவனியாபுரம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்லலாம் வந்து மாடை அவுக்கணும் அப்படின்னுக்காக வந்து அவ்வளோ தூரம் சேலத்துலேருந்து மாடு ஏற்றிட்டு வந்து மாடு அவுக்கணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்கோசரம் மாடு அவுக்குறோம். இது வரைக்கும் எங்கள் ஊரில் வந்து யாருமே வந்து அவனியாபுரத்துலையும் சரி, அலங்காநல்லூர், பாலமேட்டில் எந்த ஊர்லேயும் மாடு இது வரைக்கும் அவுத்தது கிடையாது. மொத மொத நாங்கள் தான் வந்து அவுத்துருக்குறோம். இது ரொம்ப மகிழ்ச்சியாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்னாருண்ணே. நம்ம வருஷம் வருஷம் வந்து ஜல்லிக்கட்டில் மாடு ஊற்றுக்கிட்டு இருக்கோம்ண்ணே. நம்ம சொந்த வளர்ப்புண்ணே, எங்கள் என் வீட்டு மாடு தானே. அண்ணே பரிசுக்காண்டி நான் மாடு வாங்கலண்ணே. மாடு கொண்டு வந்து நான் பரிசுக்காண்டி வரல. அந்த ஊர் மண்ணெல்லாம் நம்ம மாடு ஊற்றோம்னா நம்ம ஊருக்கு பெருமை, அந்த ஊருக்கு நமக்கு ஒரு பெருமை இருக்கு. அதுக்காண்டி தான் நம்ம மாடு கொண்டு வரோம். பரிசுக்காண்டி நம்ம மாடு கொண்டு வரலண்ணே.
எத்தனை மணி?
நைட்டு ஒரு 10 மணிக்கு வந்தோம்ண்ணே. இப்போ அந்த 10, 11 மணி ஆகிப்போச்சு. இப்போ தானே மாடை ஊற்று வெளியேறோம்ண்ணே.
12 மணி. 12 12 மணி நேரம்.
ஆமாண்ணே.
உணவு அவங்க வந்து ஏற்பாட்டாளர்கள் எதுவும் உணவு எதுவும் கொடுத்தாங்களா? ஜல்லிக்கட்டு பேரவை அமைப்புல இருந்து
அண்ணே, உணவு எல்லாம் நமக்கு இது வரைக்கும் எந்த இதுவும் நம்ம கையாண்டு வரல. நம்ம அட்டியல் நின்றான் இல்லைண்ணே, அந்த மாதிரி எதுவும் தகவல் எதுவும் வரலண்ணே.
குடிக்க குடிநீர் எதுவும் கொடுத்தாங்களா? தரல.
வரலண்ணே.
நீங்க எத்தனை பேர் வந்தீங்க மாடு கொண்டு?
நாங்கள் ஒரு 8 பேர் வந்தோம்ண்ணே.
மாடை எப்படி கொண்டு வந்தீங்க அங்கிருந்து? சிங்கம்பட்டி டாடா ஏசில இருந்து எத்தனை பேர் வந்தீங்க உங்க கூட?
மாடு டாடா ஏசிலேருந்து ஏற்றிட்டு வந்தோம்ண்ணே. ஆமாங்கண்ணே, 8 பேர் வந்தோம்ண்ணே மொத்தம்.
8 பேரா
ஆமாங்கண்ணே. கார்த்திக்ண்ணே.
சொல்றீங்க?
சேலம் வந்து வாழப்பாடி கொட்டவாடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம்.
சேலம். என்னம்மா, என்ன ஏரியா?
கொட்டவாடி கிராமம் செவலை வண்டி, இப்போ காலை பேர் செவலை, விஜயகுமார் மாடு. நாங்கள் பாகுபலி குரூப்ஸில் இருக்கோம். வந்து இப்போ அவனியாபுரத்தில் 4வது வருஷமாக நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம், காட்டுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டோம், டிஃபன் சாப்பிட்டோம். இதில் நாங்களே சொந்த செலவு சாப்பிட்டோம். அங்கே தண்ணி செலவு எதுவும் வந்து அங்கே எதுவும் கிடையாது. உள்ள ஜில்லி வாடிவாசலில் மக்கள் எல்லாம் கொஞ்சம் தண்ணி வசதி கொஞ்சம் கம்மி தான் இருக்குது.
எத்தனை மணிக்கு நீங்க மதுரைக்கு வந்தீங்க? எதுல காளையை கொண்டு வந்தீங்க?
பிக்கப்பில் தான் கொண்டு வந்தோம். நாங்கள் சொந்த வண்டியை தான் வச்சுருக்கோம். சொந்த வண்டியை வச்சு நாங்கள் சொந்த காசை போட்டு சொந்த இதுக்காக நாங்கள் மாட்டை நடத்தி வந்துட்டுருக்கோம். சின்ன வயசுலேருந்தே வளர்த்திட்டு இருக்கோம். நாங்கள் சொந்த மாடு தான், கோயில் மாடு கிடையாது. சொந்த மாடு சின்ன வயசுலேருந்து வளர்த்திட்டு இருக்கோம்.
இப்போ வாடி வாசல் அவுத்துட்டீங்களா உங்க மாடை?
மாடி வாசலில் வளர்த்துட்டோம்.
மாடு வெற்றி பெற்றுச்சா?
மாடி வெற்றி பெற்றுச்சு.
என்ன பரிசு பொருள் கொடுத்தாங்க?
பரிசு பொருள் அண்டா கொடுத்தாங்க.
உங்க காளையினுடைய சிறப்பை பத்தி சொல்லுங்க. உங்க காளையினுடைய பேர் என்ன பேரு, எந்தெந்த ஊர்ல விளையாண்டுருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
இதில் ஒரு 5-6 வாடி அனுப்பிச்சி விட்ருக்கோம், அடிச்சிருக்கோங்க. 5-6 வாடி அடிச்சிருக்கோம். இதில் எந்த ஒரு வாடியிலையுமே மாடு பிடிபடாது. நம்மளது மாடு எல்லாம் நம்ம பாகுபலி குருஷம் என்னாவே மாடு எல்லாமே திறமையான மாடுங்கள் எல்லாம். இன்னொன்று நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு வந்தோம். இன்றைக்கி வாடியிலேருந்து மாட்டை நிறுத்தி எங்களுக்கு ரொம்ப இதாகிடுச்சு. மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிற ஒரு இது மதுரைக்கு நம்ம ஊர்லேருந்து இங்கே வந்துச்சுன்னா மாடு நம்மளுக்கு வெற்றி பட்டுதுன்னு ஒரு மண்ணை மிதித்து மாடு விளையாடணும். தமிழோட பாரம்பரியம் காக்கவே நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டு நடந்துருக்கிறோம். இது எங்களோட மட்டும் இல்லை, எங்களோட நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் இன்னும் மாடுலாம் நிறைய மாடு வந்திருக்கு. எங்களுக்கு பரிசு முக்கியம் இல்லை.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க சார் சேலத்துல இருந்து?
நாங்கள் ஒரு சேலத்துலேருந்து இங்கே நாங்கள் எங்கள் வாடிக்கு மட்டும் நாங்கள் வந்தது ஒரு 20 பேர் இங்கே வந்திருக்கோம். இது 20 பேர்த்துக்கு மேலே
20 பேர் அங்க இருந்து வந்து போற செலவு நிறைய ஆகுமே சார். இந்த செலவுலாம் யாரு?
நாங்கள் செலவுகள்லாம் நாங்கள் எதுவும் பார்க்கலைங்க. நாங்கள் எல்லாம் சொந்த காசை போட்டு நாங்களும் சின்ன சின்ன பசங்கள இருந்து எல்லாருமே வர்றதுக்கு விருப்பங்கள். அதாவது மாடு அப்படின்னா எல்லாத்தையும் இதாக நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, மாடு அப்படின்ட்டு அதாவது மாடுன்னா அதுவும் மாடு அப்படின்னா அது நம்ம தெய்வம் மாதிரி நம்ம நினைக்கிறோம்.
மைக்
அதனால இந்த வாடி வாசல் அப்படின்னா மதுரை அதாவது காலங்காலமாக பாரம்பரியமாக நடத்தப்படும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு எந்த ஒரு இதுங்களும் நாங்களும் எல்லாம் இருந்து பசங்களாக இருந்துருக்கோம்.
சரி, இப்ப எத்தனை மணிக்கு வந்தீங்க மதுரை ஆவணியாபுரத்துக்கு? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் சேலம் மாவட்டம் வாழப்பாடி இடத்துல இருந்து 6 மணிக்கு, சாயந்தரம் 6 மணிக்கு கிளம்புனோம். நாங்கள் இங்கே வரத்துக்கு நைட்டு 12 ஆயிடுச்சு.
அதுவும் பசங்க எல்லாம் சின்னதாக கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் அந்தவங்களை சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அங்கேருந்து வந்தனால எங்களுக்கு மாடு இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றதுனால இந்த ஊரில் வந்து வெற்றி பெற்றதுனால எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி எல்லாத்துக்கும்.
காளையை கொண்டு வந்துருக்கீங்க, உங்க முறையை அனுமதியெல்லாம் பெற்றிருக்கீங்களா?
அனுமதி எல்லாமே பெற்று மாடு உள்ள என்ட்ரி ஆன்லைன் புக்கிங் தான், ஆன்லைன் புக்கிங் தான்.
எப்படி ஆன்லைன் Online booking.
அதே மாதிரி அங்கே மாடு உள்ள டோக்கன் அடிச்சும் போது முறைப்படியான ஆவணங்கள் இருந்தால் மட்டும்தான் மாடு உள்ள அலோவ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் உள்ள தண்ணி வசதி, சாப்பாடு வசதி மாட்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லாம் நீட்டாக எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி மாடு அப்பப்போ உடம்பு சரியாமையோ இல்லை நிற்க முடியாமல் மயக்கமாக இருந்தாலோ உதவியாளர்கள்லாம் மருத்துவர்கள்லாம் அங்கேயே இருக்காங்க. வந்து உடனே எல்லாம் செஞ்சிடுறாங்க.
இப்போ நீங்கள் முதல் நாள் நைட்டு வந்தீங்கன்னு சொல்கிறீங்க. மாடு வரிசையில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மாடு நின்றுருக்கும். உங்கள் மாடு எத்தனாவது மாடாக அவுத்தப்பட்டாங்க?
எங்களுக்கு வந்து டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா 114வது மாடு. ஆனால் 114வது மாடு நாங்கள் அடித்தது எல்லாம் மாடு எல்லாம் ஏற்றி ஏற்றி நிறைய மாடு அட்டியில் போடுவோம்.
111.
எங்களுக்கு நாங்கள் பின்தங்கி தான் அடித்தோம். அதாவது மாடு எங்களுக்கு டோக்கன் முக்கியம் இல்லை, அதாவது மாடு நம்மளுக்கும் வந்து விளாண்டா போதும் அப்படிங்கிற அளவில் இருந்தோம். சில மாடுங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இதோட ஆக்ரோஷமான ஒரு மாடுங்களும் இதுங்கெல்லாம் இருக்குது. அதனால் அட்டியில் நிறுத்தும் போது முறைப்படி ஆவணங்கள் இருந்தால் மட்டும் செக் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் நல்லா சிறப்பாக இருக்குது.
சார், பெரும்பாலும்
நாங்கள் கடந்த ஒரு 5000 வாடிக்கு மேலே அடிச்சிருக்கோம்.
ஃபஸ்ட் வாடி ஏழாவது மாடாக அடிச்சோண்ணா.
இப்போ 2 ஆண்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவனியாபுரத்தில் 7வது மாடாக ஃபஸ்ட்டு இதே அடித்தோம். நல்ல சிறப்பான பரிசு.
ஆறு மாடு.
எங்களுக்கு பரிசு முக்கியம் இல்லை, தமிழர்கள் இது கலாச்சாரம் எங்களுக்கோசரம் மாடுன்னா பாரம்பரியமாக நாங்கள் வச்சு நினைக்கிறோம்.
நான் இந்த பகுதியை சேர்ந்தவன் தான் சார்.
ஜல்லிக்கட்டு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து பல்வேறு பகுதியிலிருந்து ஜல்லிக்கட்டு காளைகளையும் சரி மாடுபிடி வீரர்கள் நிறைய ஏராளமானோர் இங்கே பங்கேற்றிருக்காங்க. இதை இந்த ஊருக்காரா நீங்கள் ஆவணியாபுரத்துக்காரா, இது எப்படி பார்க்குறீங்க சார் இந்த ஜல்லிக்கட்டு?
சார், இது ஜல்லிக்கட்டுன்றது இந்த ஊரில் பாரம்பரியமாக நடக்குது சார். பாரம்பரியமாக நடந்துட்டு இருக்க ஒரு விளையாட்டுங்க சார். இங்கே நல்ல முறையில் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இன்னும் சிறப்பாக இந்த அரசாங்கம் பண்ணி கொடுக்குன்றது எங்களோட வேண்டுகோள் சார். இன்னும் ஏன்னா நிறையா மாடுகள் வெளியூர்லேருந்து வருது. எங்கிட்டு போகிறது, எந்த வழியாக வர்றதுன்றது என்ன ஏதுன்றது தெரியுதே இல்லை. அவங்க எந்த வழியாக போகணும், எந்த வழியாக ரிட்டர்ன் வந்து மாட்டை கூட்டிகிட்டு போகணும், அதெல்லாம் இன்னும் தெரியப்படுத்துனாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே போல் அவங்க சாப்பிட்றதுக்கு குடிநீர் இன்னும் நல்லபடியாக ஒரு நல்ல முறையில் வசதியாக பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக இன்னும் பெருகிட்டே போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் சார்.
இல்லை, இப்போ முறையாக வந்து மாட்டு உரிமையாளருக்கு வெளியூர்ல இருந்தெல்லாம் மாடுகள் கொண்டு வராங்க. அந்த மாட்டுக்கு பின்னாடி 10 பேர் 20 பேர் வர்றாங்க, வண்டி பிடிச்சா வர்றாங்க, நிறைய செலவு பண்ணி வர்றாங்க. இந்த பகுதியை சேர்ந்தவங்க யாரும் வந்து அவங்களுக்கு எதுவும் உணவு தண்ணி எதுவும் இல்லை. நிகழ்ச்சி நடத்துறவங்க யாரும் உணவு தண்ணி எதுவும் கொடுக்குறாங்களா சார்?
சார், நிகழ்ச்சி நடத்துகிறவங்க மக்களும் பாதி ஹெல்ப் பண்ணுறாங்க சார். நிகழ்ச்சி நடத்துறவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் அது எங்கே கிடைக்குது, எந்த வழியாக போகிறதுன்றது அவங்களுக்கு முறையாக தெரியுறது இல்லைங்க சார்.
தெரியல.
அவங்க எந்த வழியாக போகிறது, எங்கிட்டு என்ன பண்ணணுன்றது அவங்களுக்கு தெரியுறது இல்லை. அதையும் கொஞ்சம் சுட்டி காட்டிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக அமையும் சார்.
இப்போ இந்த ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கு. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கு?
சார், போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான மாடுகள் பங்கேற்றிருக்குது. உள்ளூர்காரங்களுக்கே நிறைய பேத்துக்கு டோக்கன் கிடைக்கல. அந்த நிலைமையில தான் சார் இருக்கு. எல்லா ஊர்லேயும் மாடு வந்திருக்குது. அதுவே எங்களுக்கு சந்தோஷம். எங்களோட பாரம்பரியத்தை நாங்கள் காப்பாற்றுறாலே போதும்.
உங்க பேரு?
என் பேர் மணிகண்டன் சார்.